வாரத்துக்கு மேலே ஆகுது. இது ஃபுல்லாக பிரித்து பார்த்து என் காசு சொல்லுங்க.
சேவைகள் எல்லாம் அவர்கள் பயன்பெற்று கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சேவைகள் செவ்வாய் முதல் வெள்ளிக்கிழமை வாரத்தில் 4 நாட்கள் நடத்தப்படும் என்றும், தற்போது இது தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இல்லை, தமிழ்நாட்டின் ஒரு சில
எனக்கு தெரிஞ்சு வந்து கொஞ்சம் சேலை கொஞ்சம் வாங்கிடலாம்னு தோணுது எனக்கு காலைல.
வணக்கம்.
பகுதிகளில் தொடங்கப்பட்டிருக்கிறது.
இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில்
அதன் பிறகு
ஏன் மாலை அடிச்சு போட்டீங்களா யாரும் பார்த்து?
என்னங்கன்னா இன்றைக்கி வெள்ளரிக்காய் சாலட் பண்ண போகிறோம். வத்த குழம்பு சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக வெள்ளரிக்காய் சாலட் பண்ண போகிறோம்.
அவர்களும் செயல்படுத்தப்படும்.
இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு வெள்ளரிக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன்.
அனைத்து விதமான சேவைகளையும் பெறலாம் என்பதை
இந்த மாரி பயத்தம்பருப்பை இதை ஊற வச்சிருக்கேன். இதுக்கு இதை வந்து நல்லா அப்படி தண்ணியில் நல்லா இதில் வடிகட்டியில் வடிகட்டினா ஒட்டை வடிஞ்சிரும்.
சிறப்பு வருகிறார்கள் என்றால் உங்களுடன் தயாரில் வருகிறார். நாம் திரையில பார்க்கிறோம்.
இந்த பயத்தம்பருப்பையும் இதில் போட்டுக்கணும்.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்தில் நடக்கக்கூடிய அந்த முகாமில் கலந்து கொண்டு அந்த முகாமை தொடங்கி வைத்து அந்த முகாமில்
இந்த மாதிரி பயத்தம்பருப்பையும் இதில் போட்டுக்கணும்.
உரிய தீர்வுகள் வழங்கப்படுகின்றதா, அவர்களுக்கு உரிய உதவித்தொகை வந்திருக்கக்கூடிய துறைகள் எந்தெந்த துறைகள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் தீர்வு கொடுப்பதற்கான ஆவணங்கள், அதற்கான விஷயங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சரிபார்க்கக்கூடிய அந்த காட்சியை
இதுக்கு தேவை, இந்த சேலடுக்கு தேவையான உப்பு போடணும். இப்போ இதை வந்து கடுகு தாளிக்கணும். இதுக்கு குக்கிங் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில், எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். நான் செக்கு எண்ணெய் விட்டுருக்கேன்.
கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள்
விட்டுட்டு இது கடுகு மட்டும் தாளித்தா போதும்.
சிதம்பரம் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த
ஒரு 2 கருவேப்பிலை இது வரிபடணும்.
அமைச்சர்களும் உயர் அதிகாரிகளும்
நம்ம அதுக்குள்ள என்ன பண்ணுறோம், நமக்கு இந்த எலுமிச்சம்பழத்தை இதில் வந்து இந்த சேலடுக்கு இது புழியணும்.
இந்த திட்டத்தை பொறுத்தளவில் இதில் முக்கியமான விஷயம், நாம் முன்பே குறிப்பிட்டது போல சிறப்பு சான்றிதழ், உதவித்தொகை, ரேஷன் அட்டை, ஆதார் உள்ளிட்ட பல சேவைகளை பெறலாம் என்றாலும்
இது போதும். இதுக்கு ஒரு மூணு எலுமிச்சம்பழம் போதும்.
உதவித்தொகை
இதில் பயத்தம்பருப்பு ஊற வச்ச பயத்தம்பருப்பை போட்டோம், எலுமிச்சம்பழம் முடிஞ்சோம், வெள்ளரிக்காய் நறுக்கி போட்டோம், பச்சை மிளகாயை போட்டோம், தேவையான உப்பை போட்டோம். இப்போ கடுகு கருவேப்பிலை தாளிச்சுட்டுக்கிறோம். இந்த தாளிச்சதை இதில் போட்டோம்.
மூலமாக அந்த விடுபட்ட மகளிரும் விண்ணப்பிக்கலாம் என்று
இது ரிச் புரோட்டீன், ஃபைபர் ரெண்டும் இதில் இருக்குது. இந்த சேலட் நீங்களும் செஞ்சு பாருங்க.
பெற்று
நல்ல வத்த குழம்பு சாதத்துக்கு தொட்டுக்கலாம்.
நடக்கக்கூடிய இந்த முகாமில் கொண்டு சென்று கொடுத்தால் உரிய ஆவணங்களோடு கொடுத்தால் அதனை பதிவு செய்து கொண்டு மாதம்.
நன்றி, வணக்கம்.